வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற வெள்ளை வெள்ளியோட விலை உச்சபட்ச ஏற்றத்தில் காணப்படுது. இது எந்த அளவுக்கு ஏற்றம் அடைஞ்சு சரிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயாகும். பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தை பொறுத்தவரை இந்த வெள்ளியோட விலையானது இருபதாயிரம் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. தொடர் ஏற்றத்தில் வெள்ளியோட விலை காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த ஒரு வாரத்தில் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே மூன்றாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம். கால் பவுனோட விலை இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாம். சவரன் விலை ஒரு லட்சத்து நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலேயே மீண்டும் காணப்படுது. தேவையில்ல மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் ஒரு காட்டு காட்டிச்சுன்னே சொல்லலாம். ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம். சா கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட மீண்டும் அதோட உச்சபட்ச விலையா தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கு முக்கியமான காரணம் பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புவிசார் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா போர் பதட்டம் ஆன சூழல் தான் இங்கே நிலவிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுனா தங்கத்தில் முதலீடுகள் அதிகமாக இருக்கும். இந்த முதலீடுகள் அதிகரிக்கிறப்ப என்ன ஆகுனா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் ஏற்றங்களை பெற்று வரும்.